வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது மகாலட்சுமி ராஜயோகம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெறுகிறது. இதனால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு நேர்மறையான மற்றும் எதிர்மறையான ஆற்றலை கொண்டு வரும். அந்த வகையில் ஜோதிடத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் மகர ராசியில் மகாலட்சுமி ராஜயோகம் உருவாகிறது. இது சில ராசிகளுக்கு நிதி ஆதாயங்கள், தொழில் வணிகத்தில் வெற்றி கிடைக்கும். மகாலட்சுமி ராஜயோகத்தால் எந்தெந்த ராசிகளுக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மேஷம் ராசி பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு மகாலட்சுமி ராஜயோகம் மிகவும் நல்லது. இது மிகவும் மங்களகரமானது. மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த யோகத்தால் திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கும். பணியிடத்தில் மரியாதை உயரும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி, அதிர்ஷ்டத்தில் முடியும். திட்டமிட்டபடி வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களது அனைத்து முயற்சிகளும் வெற்றிகளில்தான் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நீடிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிதி நிலைமை மேம்படும். அடுத்ததாக துலாம் ராசியை பார்ப்போம். மகாலட்சுமி ராஜயோகம் துலாம் ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பல நல்ல முன்னேற்றங்களை நிகழும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். வீட்டிலும் வெளியிலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். கோயில்களுக்கு குடும்பத்துடன் செல்ல வாய்ப்புள்ளது. சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. வீட்டில் லட்சுமியின் வருகையால் செல்வம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பழைய கடன்களை அடைப்பீர்கள். தொழிலில் அதிக லாபத்தை பார்ப்பீர்கள். உங்களுக்கிருந்த வந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை முடிவுக்கு வரும். அடுத்ததாக மகரம் ராசியை பார்ப்போம். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு மகாலட்சுமி ராஜயோகம் காரணமாக எல்லா வகையிலும் நன்மை அடைவீர்கள். இது உங்களுக்கு மிகவும் சாதகமானது. நீங்கள் செய்யும் எந்த செயலிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. இந்த ராஜயோகம் காரணமாக செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் வீண் செலவுகளை குறைக்க வேண்டும். இதனால் நிதி நிலைமை உங்களுக்கு மேம்படும். நகை வாங்குவதற்கான அதிகம் வாய்ப்புள்ளது. சொத்து, வீடு வாங்குவதற்கான வாய்ப்புள்ளது. நீண்ட காலமாக கிடப்பில் இருந்த பணிகளை முடிப்பீர்கள். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்து சம்பள உயர்வு பெற வாய்ப்புள்ளது. உங்கள் முதலீட்டில் அதிக லாபத்தை பெறுவீர்கள். குடும்ப உறவினர்களுடன் வெளியூர் பயணத்தை மேற்கொள்வீர்கள். குழந்தை பாக்கியத்திற்கான பல ஆண்டுகளாக காத்திருப்பவர்கள் அது தொடர்பான நல்ல செய்திகளை விரைவில் காண்பீர்கள். தொழில் மற்றும் மன வாழ்க்கையில் எதிர்பார்த்த மகிழ்ச்சியை பெறுவீர்கள். அடுத்ததாக விருச்சிகம் ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல நாட்கள் தொடங்கும் நேரம் இது.
மகாலட்சுமி ராஜயோகம் காரணமாக இந்த ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. வீடு அல்லது வாகனம் வாங்கவும் வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் கடினமாக உழைத்தால் பணம் மற்றும் சொத்துக்களின் அடிப்படையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். இந்த காலங்கள் நீங்கள் கண்டிப்பாக அதிக வருவாய் பெறும் யோகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். இப்படியான ஜோதிட தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.